நான் ரோல்ண்ணே போகலாம். இல்லை, இது என்னது இது புரியல எனக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கங்குவா சூர்யா. நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப எல்லாரும் வாயை பொளந்து இந்த படத்தை பார்ப்பீங்க.
ஏன் எல்லாரும் தூங்குறப்ப படம் போடுவீங்களா? எனக்கு டவுட் வருதா இல்லையா எங்களுக்கு?
என்ன இந்த படத்தில் என் தம்பி கார்த்தியும் ஒரு பண்ணியிருக்காரு.
ஆ, என்ன பண்ணியிருக்காரு?
படத்தில் பாருங்க.
பார்த்தா நல்லா இருக்காதே.
இந்த படம் ஒரு பேன் இண்டியா லெவலில் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆக போகிற படம்.
அதை நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம்.
பரவாயில்ல, எல்லாரும் கண்ணாடி போட்டு இந்த படத்தை பாருங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்கும். தூங்குனா தெரியாது இல்லை. ஓ,
என்னங்க கங்குவா இந்த கலாய் கலாய்க்கிறான், அப்புறம் என்ன கண்ணாடி போட்டு படத்தை பாருங்கன்னா நான் சொல்லுவேன்.
அப்புறம் நான் கங்குவா கலாய்க்கல. எனக்கு
அதுக்காக நீ வந்து தூக்கத்துக்காக கண்ணாடி கொடுத்தாங்கன்னா அப்போ சூர்யா என்னடா சொல்ற நீ?
என்ன ஏன்னா இந்த வழக்கமாக இந்த திருடி படம் கிளாஸ், அந்த கிளாஸ் போட்டாலும் தூக்கம் வந்துடுதுண்ணே.
நோ நோ அந்த சாங் என்ன சொல்லுவேன்?
அதை சொல்ல வந்தேனே.
அப்போ த்ரீ டி கிளாஸை போட்டு எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
டூ டியில் போய் பார்த்துக்கோங்கன்னு அர்த்தம். சரி, ஓகே. ஸ்போர்ட்ஸு இது சேனலு.
ஐடி இந்த படம் இந்த படம் என்னடா நான் இன்ட்ரெஸ்ட் விட்டே போயிடுவேன் டேட். எனக்கு இந்த படம் வேணும், எனக்கு இந்த படம் வேணும் டேட்.
இது அவர் சொன்ன மாதிரி தெரியலையே.
இல்லை சிவகுமார் சாரே சொல்லிருக்காரு.
நவம்பர் மாதம் வந்தாலே சூர்யாவுக்கு ஹிட்டு தானா? ஸோ நவம்பர் மாதத்தில் ரிலீஸ் ஆன எல்லா படமும் ஹிட் அடிச்சிருக்கான். சூரரை போற்று, ஜெய் பீம், நந்தா, வாரணமாயிரம்.
எதா ஆ ஆ ஆ
ஸோ இதில் அந்த வரிசையில் இப்போ இது
இவ்வளோ நேரம் சூர்யாவை செஞ்சுட்டு டப்புனு மனப்பாடம் பண்ணுறது ஒப்பிச்சிட்டான் பார்த்தீங்களா? சரி ஓகே.
தெரிஞ்ச விஷயத்தையே சொன்னேன். சரி, இப்போ நாம் என்ன சேனலு ஸ்போர்ட்ஸ் தானே, அதை பற்றி பேசுங்க.
ஓ இருந்தாலும் பரவாயில்ல.
கங்குவா ரிவ்யூ முடிஞ்சிட்டு போயிட போகிறாங்கண்ணே.
All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் sports Nitish. Okay, so yes, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாரும் கேட்பீங்க இந்த சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவோட டி டுவெண்ட்டி மேட்ச் வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்ட்டு.
இல்லை பேச
செல்லுக்குட்டி பட்டுக்குட்டி எங்கே போறீங்க வாங்க.
இந்த நியூஸை மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா நான் வந்துடுவேன், வேலை இருக்குது.
ஆ ஆ இருக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு வேலை தானே இருக்கு, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு வேலை. உண்மையாக ஒரு பயங்கரம், நம்ம மக்கள் தானே, உண்மையாக ஒரு பயங்கரமான ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா இந்தியா வந்து ஸோ செம்மையான ஒரு டி டுவெண்ட்டி ஆடிட்டு இருக்காங்க. டி டுவெண்ட்டி பொறுத்தவரைக்கும் இந்தியா தான் கில்லின்றது ஒரு முறை காட்டிட்டு இருக்காங்க. And Tilak Varma what a man, சூப்பரான ஒரு செஞ்சுரி பார்த்தோம் திலக் வர்மாட்டேருந்து. அண்ட் ஒரு ஆஃப் செஞ்சுரி பார்த்தோம்.
அபிஷேக் சர்மா வேற லெவலு ஃபிஃப்டி அடிச்சிருந்தாரு. பவுலிங்கும் சூப்பராக இருந்துச்சு.
அண்ட் எனக்கு
அவ்வளோதான், நம்ம அப்படியே அடுத்த மேட்சுக்குள்ளே போவோம்.
அடுத்த மேட்சுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, அங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
அவ்வளோதான், முடிஞ்சுல்ல நம்ம.
ஓப்பனிங் இறங்கின Sanju சாம்சன், அது எப்படி அது பேக் டு பேக் செஞ்சுரிஸா? நல்லா இருந்துச்சுடா, நல்லா இருந்துச்சு.
ஆமாம்
அது பார்க்கும்போது சேட்டன் வந்தல்னு சேட்டை அப்படியே பேக் டு பேக் டக்கு, அப்படியே டக்கு அப்படியே போடணும்.
ஆமாம், இது எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கிடையாது, முன்னாடி அவங்க வாங்கியிருக்கோமே.
ம் அவ்வளோ. இதான் இதான் Sanju சாம்சன் இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஃபர்ஸ்ட் அப்படியே பூம் ஆவார், அடுத்து ரெண்டாயிரத்து எங்கே இருக்காருன்னே தெரியாது. இது ipl நடக்கும், இப்போ டி டுவெண்ட்டியில் நடக்குது.
நான் எல்லாருக்குமே ஒரு ஃபார்ம் டவுன் வரும்.
மொட்டை முட்டு குடுறா, எவ்வளோ கொடுப்பீங்க? இது வரைக்கும் கட்டுவியடா, அது வரைக்கும் கட்டுவியடா, கட்டுக்கடா பார்க்குறேன் நான். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிற மாதிரி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து செஞ்சுரி அடிச்சதுல Sanju சாம்சன் தான் முதல் பிளேயர் இந்தியாவுக்காக. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் மட்டுமே ஐந்து முறை டக் அவுட் ஆன பிளேயர் லிஸ்ட்டில் முதல் இடத்துல நம்மளுடைய Sanju சாம்சன் தான் இருக்காரு.
முதல் இடம்லாம் கிடையாது, நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமு.
அப்புறம் எத்தனை ஆடுது ஃபர்ஸ்ட் ஆட பாவி ரெண்டுல என்னடா வித்தியாசம் அந்த அளவுக்கு
முதல் முறைங்கிறது அதாவது முதல்ல இருக்கிறது வேற, முதல் முறைங்கிறது வேற.
ஆமா சரி, ஃபர்ஸ்ட் இடத்துல அவர் தான் இருக்காரு. ஏன்னா அவ்வளோ டக்கு
ஆமாம், ஒரு வருஷத்துல அதிக முறையை டெக்கான டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனலில் இந்தியன் பிளேயர் வந்து Sanju சாம்சன்.
ஐந்து ஐந்து முறை Sanju சாம்சன் தான் டி டுவெண்ட்டி நேஷனல். அதுக்கப்புறம் இந்தியாவை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெருமையான விஷயம் தான். ஸோ டி டுவெண்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே அடித்ததுல எந்த டீம் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்கன்னு பார்த்தா டீம் இந்தியா தான். எட்டு முறை அடிச்சிருக்காங்க. இது பெரிய விஷயம். இது எந்த டீமும் இந்த ரெக்கார்டை ஹோல்ட் பண்ணல. பட் இருந்தாலும் இந்தியா ஹோல்ட் பண்ணியிருக்காங்க.
அண்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், அதே இரநூறு பேஸ் பண்ண விஷயம் தான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் இந்தியா அடித்த சிக்ஸர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட்.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு?
Sanju Samson.
அவ்வளோதானே சொல்லு, குடு பார்த்துக்கலாம், குட்ரா பார்த்துக்கலாம்.
என்ன என்னண்ணே,
என்னடா இப்போ எல்லாரும் அடிச்சிருக்காங்க.
ஆனால் எல்லாருமே அடிச்சிருக்காங்க. ஆமாம், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஏன் நேற்று இன்டர்நேஷ்னலில் டெபியூட் பண்ண முதல் பாலே தூக்கி வெளியே அடித்தார் ரமன்தீப் சிங்.
எனக்கு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இப்போ நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், ரமன்தீப் சிங் இறங்கின உடனே ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சாரு தூக்கி. அது அவரோட ரோலும் அதான், வேற வழிங்களை அட்டாக் பண்ணி தான் நீ ஆகணுன்ற மைண்ட் செட் தான்.
அது ஆவேஷ் கானுக்கு பதிலாக ரமன்தீப் சிங் எவ்வளவோ பெட்டர்.
பெட்டர் நான் இல்லைன்னு சொல்லியடா. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டியோட கேப்டன் அந்த ஸ்கை தான், ஜோஃப்ரா ஆர்ச்சர் பால. ஆர்ச்சர் மாதிரி ஒரு பவுலர் வந்து ஃபர்ஸ்ட் பால் அடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமா? அடிச்சு நீலாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது போடான்னாரு.
இல்லை இல்லை எந்த பவுலராக இருந்தாலுமே டி டுவெண்ட்டியில் இல்லை ஓவராலாக இன்டர்நேஷ்னல் நீங்கள் டெபியூட் பண்ணால் முதல் பால் அடிக்கிறீங்கன்னா அது பெரிய விஷயம் தான்.
ஆ ஆனால் ஒரு ஃபியர் இருக்கும்ல, ஐயோ நம்ம கிடைச்ச ஒரு வாய்ப்பு கண்ணா அப்படின்னாலும் தூக்கி அடிக்க கூடாதுன்ற மாதிரி அந்த ஃபியரை மொத்தமாக அடிச்சாங்க.
அதே தான் சொல்கிறேன்.
ரமன்தீப் சிங் அதை சூப்பராக பண்ணாரு. அண்ட் திலக் வர்மா ஏன் வந்து இஷான் கிஷானை விட்டுட்டு மும்பை இந்தியன்ஸ் திலக் வர்மாவை ரிட்டைன் பண்ணாங்கன்றதுக்கு இதுதான் பெரிய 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 ஒரு எக்ஸாம்பிள்.
ஆமாம், அண்டு திலக் வர்மாவே சூப்பராகவே கேப்சர் பண்ணி வச்சுட்டாங்க மும்பை இந்தியன்ஸ்.
இது
ஆக்ஷனில் மட்டும் இருந்திருந்தாருன்னா சரியான ரேட்டுக்கு போயிருப்பார். இப்போ இருக்கிற ஃபார்முக்கு பயங்கரமான ஒரு
டெஃபினெட்லி எஸ். ஐயோ அந்த நோ பால் பண்ணதுக்கு ஒரு சிக்ஸ் ஒன் அடிப்பார் கட் பண்ணி, யாரா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
திலக் வர்மா.
ஆமாம், ஸோ சரியான செஞ்சுரி அடிச்சாரு.
அது இல்லாமல் அபிஷேக் சர்மா கொஞ்சம் ஃபார்முக்குள்ளே வந்திருக்காரு, பார்க்க நல்லா இருக்குது.
ஸோ ம் ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பிளேயர்ஸ் கொஞ்சம் ஃபார்ம் டவுனாக இருக்காங்க, ஸ்லோ ஃபார்மில் இருக்காங்க.
ஆ இப்போ வருவார் வருவார். ஆ
நிஜமாக சூரியகுமார் யாதவ் இந்த சீரீஸில் பெருசாக எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதான் உண்மை. அண்ட் அது இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவோட ஸ்லோ இன்னிங்ஸ் டீமை பாதிக்குதோங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓஹோ அப்படி. ஆ ஏண்டா
ஏன்னா நீங்கள் பார்த்த மூணு மேட்சுமே அப்படி தான் பண்ணியிருந்தார் அவர். ஸோ பாலை நிறைய சாப்பிட்டாரு, அது உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்
ஹர்திக் பாண்டியா இப்போ வந்து அந்த பழைய ஃபார்மில் இல்லை, ஐ மீன் அடிக்க மாட்டுறாரு. அதே மாதிரி ரிங்கு சிங்குக்கும் பெருசாக பட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அதான் நான் என்ன கேட்குறேன்னா, பிளேயரை பிளேயராக இருக்க விடுங்கன்னு தான் கேட்குறேன். இந்த பிரின்ஸ்ன்னு சொல்லி கில்லோட ஃபார்மை மொத்தமாக அடிச்சு நொறுக்கிறது, அதே மாதிரி ரிங்கு சிங் கேப்டன்சி கொடுக்குறதுன்னு சொல்லி அவன் ஃபார்மை மொத்தமாக உடைக்கிறது.
ஆமாம் ஆமாம், இல்லாட்டி மட்டும் அவர் ஃபார்மில் இருப்பார்ல.
அதுக்கப்புறம் Sanju சாம்சன் நல்லா விளையாட்டு இருக்கும்போது இந்த பிளேயர் வந்து டெஸ்ட்டில் வந்தால் நல்லா இருக்கும், ஓடியில் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ஃபார்மையும் உடைக்கிறது. அவங்க அவங்களாம் இருக்க விடுங்களா, அதுக்குள்ளே அடுத்த தோனி, அடுத்த யுவராஜ் சிங் இப்படி சொல்லி சொல்லி அபிஷேக் சர்மா முடிச்சு விட்டீங்க.
ஆனால் இவ்வளோ இது எல்லாமே வரும் கண்டிப்பாக. ஆனால் இதெல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து தான் அங்கே இருக்குது. எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறதும் அவங்க தான்.
ஓகே, அபிஷேக் சர்மா அப்படிதான் சொன்னாங்க. அடுத்த யுவராஜ் சிங் பண்ணாங்க, யுவராஜ் சிங் வேணாம் அவரையும்
அதானே நாங்கள் சொல்கிறதுனால அவர் அடிக்காமல் போறாருன்னா அவர் தேவையே இல்லை டீமுக்கு, அப்படியே வெளியே போயிட்டோம்.
அதுவும் இவன் திரு செலக்டர்ஸ் ரொம்ப கோவப்படுறான்.
ஆமாம், பின்ன நாங்கள் சொல்கிறது எங்களோட ஒப்பீனியன்.
என்ன கங்குவா படத்துக்கு வரி, கங்குவா படத்துக்கு டிக்கெட் வேணுமா வேணாமா?
நல்லா ஆடினா ஆடினா வேணாம் எனக்கு இதை கேளுங்க, நல்லா ஆடினாருன்னா ஆடினான்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம்.
சரி, ஓ நல்ல படத்துக்கு சார். சரி ஓகே, அவ்வளோதான். சொல்லி சொல்லி அபிஷேக் சர்மா அடுத்த யுவராஜ் சிங் சொல்லி காலி பண்ணி விட்டாங்க.
இல்லைண்ணா இதெல்லாம் விடுங்க, அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சொல்கிறது எங்கள் கடமை. அதை எடுத்துக்கிட்டு ஆடுறதும் ஆடாததும் அவங்களோட இது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அவங்க கையில் தான் பிரச்சனை. அது இல்லாமல் இந்த பக்கம் தான் அப்படின்னா ஸோ சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து முக்கியமாக சொல்ல வேணும் அப்படின்னா மார்க்கோ யான்சன் செஞ்சார்.
யான்சன் ஒரு ஃபிஃப்டிடா, என்ன ஃபிஃப்டிடா
அண்டு மார்க்கோ யான்சனுக்கு I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஆக்ஷனில் பெரிய ரேட்டு காத்துட்டு இருக்கு.
R C B காத்துக்கிட்டு இருக்காங்க.
அண்டு ஆமாம், எனக்கு அது இல்லாமல் கொஞ்சம் கிளாஸான திரும்பவும் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ
முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி சிக்ஸஸ் மேலே அடிக்கும் போதெல்லாம் பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு கிளாஸ்.
ஸ்பின்னை நல்லாவே அடிச்சு நொறுக்குறாரு எப்போ. அதனால தான் அவருக்கு மேலே அவர் அவ்வளோ பணத்தை கொட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் காவியா.
அப்புறம் ஹர்திக் பாண்டியா பற்றி நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் கலாச்சிருந்தீங்க. பவுலிங்லேயுமே வந்து ஐம்பது ரன்னு கொடுத்துருந்தாரு. மார்க்கோ யான்சன்லாம்
எங்களால் பேட்டிங்கில் மட்டும் ஆஃப் செஞ்சுரி அடிக்க முடியாது, பவுலிங்கில் ஆஃப் செஞ்சுரி அடிக்க முடியுன்ற ஒரு திறமையை நாங்கள் காட்டணும். உங்களால் முடிஞ்ச காட்டுங்க பார்ப்போம்.
நீங்கள் அவரை கலாய்க்கிறீங்களா இல்லை காப்பாத்துறீங்களா எனக்கு சொல்லுங்க.
காப்பாத்துறேன்டா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச காட்டுங்க. வேற ஒரு பவுலரால் இது ஒரு ஒரு ஒன்று பண்ணி காட்ட சொல்கிறேன்.
ஆவேஷ்கான் எனக்கு சொல்லவா?
டேய் ஆவேஸ் காட்டால கூட முடியாது.
சிராஜ்
சிராஜ் சிராஜ் முடியும்டா, சிராஜ் முடியும். சிராஜ் வந்து நூறே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செஞ்சுரி அடிப்பார் அவர், அவர் பெரிய பிளேயர் தான்.
சரி ஓகே, இது எதுக்கு அவரை கலாய்க்கிறேன்னு தெரியல.
ஆ
டிஎஸ்பி அவர்கள் வாங்க,
டிஎஸ் வேணா என்னடா என்னடா வண்டிக்கு லைசன்ஸ் எடுக்கலையா? பயப்படுற?
அதுக்கும் டிஎஸ்பி என்ன சம்மந்தம்?
வண்டி போகிறப்ப பிடிச்சிட்டு வரேன்.
வண்டியே இல்லைங்கிட்ட. சரி ஓகே, இந்த விஷயத்துக்குள்ளே திரும்ப வரேன். ஸோ சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு போராடுறாங்க. ஆனால் அவங்க பண்ணுற பெரிய பிரச்சனை வந்து இப்போ வரைக்கும் டாஸை வின் பண்ணி bowling match loss.
bowling
ஆனால்
Markram நேற்று இல்லை, மார்க்ரம் நேற்று ஏகப்பட்ட தப்பு பண்ணார் தெரியுமா?
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, சூரியகுமார் யாதவ் நேற்று டாஸ் போடும்போது ஐ மீன் டாஸ் கீழே விழுந்தோடனே சிரிச்சிட்டாரு. ஓகே, இவன் டாஸ் வின் பண்ணிடுவான், பவுலிங் சூஸ் பண்ணிடுவான், நாம போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் திரும்ப நடந்துருந்துச்சு. பார்ப்போம் செஞ்சுரியனில் வந்து
இல்லை, மார்க்ரமோட கேப்டன்சி நேற்று ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்துச்சு. பவுலிங் தப்பாக இருந்துச்சு, ஃபீல்ட் செட் தப்பாக இருந்துச்சு. எஸ்பெஷலி திலக் வர்மாக்கு அந்த செஞ்சுரி கிட்ட போகும்போதெல்லாம் வந்து மிட் ஆஃப் தூக்கி முன்னாடி வச்சுட்டு இருந்தார். லாங் ஆன் லாங் ஆஃப் வைக்கவே இல்லை. டேய் என்னடா பால் எப்படி போட்டுட்டு இருக்க நீ, லாங் ஆன் லாங் ஆஃப் தூக்கி தூக்கி ஸ்ட்ரைட் அடிச்சிட்டு இருக்காரு. விட்டா ஃபோர் விட்டா ஃபோர் இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அது பெரிய பெரிய ரமன்தீப் சிங்க்கு அதான் அட்வான்டேஜ். இறங்கினவொடனே தூக்கி நான் வெளில அடிக்கிறேன் வா பெரிய ஷாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்ச காரணமும் அது ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு.
அப்படி
மார்க்ரம் கேப்டன்சி ஏகப்பட்ட கேள்விக்குறிகள்.
அண்டு இந்தியா பக்கம் வந்தோம் அப்படின்னா பவுலிங் அண்ட் ஃபீல்டிங்லையுமே கலக்கியிருந்தாங்க. முக்கியமாக அக்ஷர் பட்டேலோட அந்த கேட்ச் வேற லெவல்.
அக்ஷர் பட்டேல்
அது வந்து வேர்ல்டு கப்பில் பார்த்த மாதிரி அப்படியே இருந்துச்சுன்னு எனக்கு.
ஓகே, இவரை பத்தி பேசும்போது arshdeep சிங்கை பத்தி பேசலன்னா என்ன அர்த்தம்?
arshdeep singh வந்து பும்ரா அண்டு புவனேஸ்வர் குமார் அப்படிங்கிற ரெண்டு சூப்பரான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இந்தியாவுக்காக பண்ண ரெக்கார்டை வந்து உடைச்சிட்டாரு. என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே பும்ரா எண்பத்தி ஒன்பது T twenty international wickets and Bhuvneshwar Kumar பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் விக்கெட்ஸ்.
தொண்ணூறு
இப்போ அவங்க ரெண்டு பேரையும் பீட் பண்ணி தொண்ணூற்றி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு arshdeep singh. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் டெபியூட் ஆனார்னு நினைக்கிறேன்.
வெறும் ஐம்பத்தெட்டு மேட்சா ஐம்பத்தொம்பது மேட்சா?
அவ்வளோதான் வந்து செஞ்சிட்டு இருக்காரு சம்பவம். இன்னும் நாலு விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா அவர் தான் இந்தியாவுக்காக டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனலில் அதிக விக்கெட் எடுத்த பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு சகலோட ரெக்கார்டை உடச்சிட்டு மேலே வருவார்.
ஏலம் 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 போயிடும் போல இருக்க.
பெருசாக போவார் கண்டிப்பாக.
பஞ்சாபே திரும்ப போயிடுமோ?
பஞ்சாப் எடுத்தாலும் இவர் போக மாட்டார்னு நினைக்கிறேன்.
போக சொல்லிட்டாரா?
எனக்கு அடிபட்டுச்சு நான் வெளியே போகிறேன்னா நீ
ஓகே, டெல்லி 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 இருக்கட்டும்.
யார் எடுத்தாலுமே சூப்பராக வந்து அவரை யூஸ் பண்ணலாம். பட் arshdeep singh ஒரு சில டைமில் வந்து லீக் பண்ணுறக்கூடியவர் தான் ரன்னு. பட் அதே சமயம் விக்கெட் எடுத்துடுறாருன்னு அந்த விக்கெட் அடிக்கிறது அவரோட பெரிய பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
ஏன் நிறைய வீடியோலாம்.
ஸோ இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, நாலு விக்கெட் எடுத்தாருன்னா உடைக்க முடியும் அந்த ரெக்கார்டை. எடுப்பாரா இல்லையாங்கிறது தெரில. அண்ட் இந்த பக்கம் ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் arshdeep singh கலக்கிட்டு இருக்காருன்னா அந்த பக்கம் ஸ்பின்ல வருண் சக்கரவர்த்தி சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு.
வருண் சக்கரவர்த்தி
ஓவராலாக மூணு மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரேக் த்ரூ அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு.
பத்து விக்கெட் எடுத்திருக்காரு.
அது இல்லாமல் எடுக்கிறது எல்லாமே முக்கியமான பிளேயர்ஸாக இருக்குது. ஸோ அதனால் பார்க்கவும் நல்லா இருக்குது.
சூப்பர்.
அண்ட் இன்னொரு போட்டி இருக்குது. ஸோ பார்ப்போம் இன்னும் எத்தனை விக்கெட் எடுக்கிறாரு அப்படிங்கிறது.
அவர் எடுத்துக்கிட்டே இருப்பார் தம்பி. அதனால தான் அவர் வந்து கொல்கட்டா அப்படியே நீ இங்கேயே இருவோம், வெளில போனால் நிறைய பேர் எடுத்துருவாங்க, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி தக்க வச்சிருக்காங்க.
எஸ்
பட் டீம் இந்தியா டி டுவெண்ட்டியை கலக்குறாங்கங்க, சான்ஸே கிடையாது.
எஸ் இப்போதைக்கு இந்த எக்ஸாக்ட்லி இந்த சீரீஸு ச இந்த ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிறது மூணுக்கு ஒன்றா மாற போதா இல்லை ரெண்டுக்கு ரெண்டாக மாறி டை ஆக போதாங்கிறது
ஸோ இப்போ வரைக்கும் ரெண்டுக்கு ஒன்றுன்ற செட்டுக்கு நம்ம முன்னில் இருக்கிறோம். எனக்கு கடுப்பு. அப்போ இன்னொரு மேட்சுக்கு சொல்லணும். இது முடிஞ்ச யார் கூட மேட்ச் நமக்கு?
தெரில. பிஜிடி போவோம், தோத்துருவோமா?
பிஜிடிலாம் போடு, தோத்துறோம் நம்ம, அது வேணாம்.
ஜெயிப்போம் ஜெயிப்போம். இது இல்லாமல் இன்னொரு ஓடிஐ மேட்ச் அப்படிங்கிறது நடந்துருந்துச்சு. ஸ்ரீலங்காவுக்கு எப்பயாச்சும் நடக்கிற ஒரு விஷயம் இப்போ நடந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா நியூசிலாந்து டீமை வந்து நம்ம ஸ்ரீலங்கா வின் பண்ணியிருந்தாங்க ஓடிஐ மேட்ச்சில், ஃபர்ஸ்ட் ஓடிஐயில். முக்கியமாக ஸ்ரீலங்கா சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவிஷ்கா பெர்னாண்டோ ஒரு செஞ்சுரி, குசால் மெண்டிஸ் வந்து வழக்கம் போல் சம்பவம் பண்ணி ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸு, அவர் தான் மேன் ஆஃப் the மேட்சும் வாங்கியிருந்தார்.
பெர்னாண்டோ. ம்
ஓவராலாக பவுலிங் அண்டு பேட்டிங்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ஸ்ரீலங்கா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் நியூசிலாந்துக்கு எதிராக வின் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூசிலாந்து டீம் என்னால் புரிஞ்சிக்க முடியல, பாகிஸ்தான் மாதிரி எங்கெங்கேயோ போய் அடி வாங்குறாங்க, இங்கே வந்து அடிச்சுட்டு போகிறாங்க.
யாரா என்ன என்னங்க ரூல்ஸ் இருக்குது உங்களுக்கு, எங்களை போட்டு தட்டி அடிக்கிறதுக்கு அப்படின்னு இந்தியன் டீம் கதறிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் கேட்டோம், எங்கே கூட்டு போறீங்க எங்கே கூட்டு போறீங்க.
என்னது பங்களாதேசியே கொடுங்கடா எங்களுக்கு போதும்னு.
இப்போ ஆஸ்திரேலியா உள்ளூரில் கண்டம் வந்து பார்த்தாதான் வெளில போயிட்டு
சரி சரி விடுங்க. ப்ரோ கபடியை பற்றி நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ப்ரோ கபடி லீக்.
தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஒரு ஆறு நாள் கேப்புக்கு அப்புறமா இப்போதைக்கு உள்ள என்ட்ரி ஆகிறாங்க மேட்ச் ஆடுறதுக்கு. நொய்டா லேக்கை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச். ரொம்ப ஸ்ட்ராங்கான யூமும்பாக்கு எதிராக அவங்களோட போட்டி நடக்க போகுது. ஸோ தமிழ் தலைவாஸில் சாகர் ரத்தி கேப்டன் கிடையாது.
ம்
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க தமிழ் தலைவாஸ், ஸ்டார்டிங் செவன் எப்படி வரப்போகுது, ஆப்போனண்ட்டுக்கு எதிராக என்ன பிளான் போட்டு ஜெயிக்க போகிறாரு சேரானா அப்படிங்கிறது பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது.
ம் ஃப்ளட்டு வந்து மேட்ச் கேன்சல் வேணாம் விடு.
அது இண்டோர் மேட்ச்னே.
அதான் இண்டோரில் ஃப்ளட்டு வரட்டுன்றேன் நான். வேணாம், எங்கள் தேவையில்லாம
சரி ஓகே. ஆனால் இந்த போட்டி அவங்க ஜெயிப்பாங்க, கம்பேக் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை தான் நான் எப்பவுமே இங்கே சொல்கிறேன். கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக நம்ம ரிவ்யூவில் பேசுவோம் இதை பற்றி.
காயப்படுத்திட்டே இருக்கல என்ன இதை பற்றி பேசுன்ற ஏதோ சொல்கிறான், பார்ப்போம்.
அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான்.
ம்
போவோமா மேட்சை பார்க்க?
போமாவா கிளம்புடா, வண்டி எடுறா கங்குவா. சரி ஈகிளுங்க அது பறந்து வந்தா நான் வருவேன்.
ஏ நான் தான் ஈகிளு.
நீ தான் ஈகிளா போகலாம், ஈகிள் is போகலாம்.
வாங்க.